ஆண்டாள் திருவடிகள் சரணம். Thiruppavai பாசுரம் 8, கீழ்வானம் வெள்ளென்று அப்படிங்கிற இந்த பாசுரத்துல பசுமாடுகளை எல்லாரும் பெருசா கொண்டாடுறோம். ஆனா எருமை மாடுகளுக்கும் ஒரு சிறப்பிடம் கொடுத்து இந்த பாசுரத்துல ஆண்டாள் குறிப்பிட்டு சொல்றா. அதோட ஒரே ஒரு பெண் தோழி மட்டும் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்தாலோ அல்லது ஒரு எனர்ஜி குறைச்சி இருந்தாலோ ஒரு மோட்டிவேஷன் இல்லாம இருந்தாலோ அவளை விட்டுறக்கூடாது. கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு வரும்போது மற்ற தோழிகளோடு நம்ம எப்படி சேர்ந்து போறோமோ அந்த தோழியையும் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அவளையும் நம்ம கூட்டிட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் கொண்டவளாக ஆண்டாள் இருக்கிறாள். நம்முடைய தோழிகள்ல பல பேர் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட இருப்பாங்க. சில கேரக்டர் வந்து நமக்கு செட் ஆகும், சில கேரக்டர் வந்து கொஞ்சம் செட் ஆகிறதுல பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அவங்கள நம்ம தவிர்த்திடக்கூடாது, அவங்களோடையும் அரவணைச்சு பயணிக்கணும் அப்படிங்கறத தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்லி கொடுக்கிறா. தேவாதி தேவனாக விளங்கக்கூடிய தேவராஜ பெருமாள் இந்த பாசுரத்துல கொண்டாடப்படுறாரு. அவரையும் நம்ம தரிசனம் பண்ணிக்க போறோம். வாங்க 8வது பாசுரத்துக்கான காட்சி அமைப்பை பார்க்கலாம். ஆயர்பாடியில அழகான ஒரு வீடு. அந்த வீட்டு வாசல்ல ஆண்டாள் வந்து நிக்கிறா. தன்னுடைய தோழியை எப்படி பெருமைப்படுத்துறா அப்படின்னா, அழகான அணிகலன்கள் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்ணே அப்படின்னு வர்ணிக்கிறா. அதோட மகிழ்ச்சியை சொந்தமாக்கி கொண்டவளே அப்படின்றா. எப்போதும் அந்த பெண் என்னவா இருக்காளான்னா சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த பெண் இப்ப சோம்பேறித்தனமா படுத்துட்டு இருக்கா. அவளை வந்து எழுப்புற விதமா, நீ எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடியவ, வா கிளம்பலாம், கீழ்வானம் வெளுத்து விட்டது அப்படின்னு சொல்றா. கீழ்வானம் வெளுத்து விட்டது, அதாவது பொழுது புலர்ந்து விட்டது. சோம்பேறித்தனத்தோட முதல் அம்சமா விளங்கக்கூடிய எருமை மாடுகள் கூட மேய்ச்சலுக்காக புல்வெளியை நோக்கி கிளம்பிடுச்சு, எல்லாம் மேய்ச்சல் நிலத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி கூட்டமா அங்க எருமை மாடுகள் நிக்கிறத பாக்குறோம். எருமை மாடு கூட மேய்ச்சலுக்காக கிளம்பிடுச்சு, அவ்வளோ பொழுது விடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத அவ குறிப்பிடுறா. அடுத்து இங்க தோழிகள் எல்லாரும் நீர்நிலைக்கு பக்கத்துல வந்துட்டாங்க, எல்லாரும் கூடிட்டாங்க. நம்ம ஏற்கனவே பேசினபடி பரந்தாமனை தரிசனம் பண்ணணும்னா நீராடல் பண்ணணும். காத்தியாயினி நோன்புக்கான தகுதி அப்படின்னா முதல் வேலையா நம்ம காலையில அதிகாலையிலேயே நீராடிடணும் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் வந்து நீர்நிலைக்கு பக்கத்துல அந்த குழந்தைகள் எல்லாம், அந்த பெண் குழந்தைகள் அத்தனை பேரும் வந்தாச்சு. நீ ஒருத்தி தான் பாக்கியா இருக்க, உன்னை கூப்பிடுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றா. அதனால இங்க நீர்நிலைக்கு பக்கத்துல அத்தனை பெண்களும் வந்து அங்க சேர்ந்து விட்ட அந்த ஒரு காட்சியை தான் நம்ம காட்சிப்படுத்தி இருக்கோம். மீண்டும் கேசி என்ற அசுரனை அழித்த கிருஷ்ணருடைய பராக்கிரமம் பேசப்படுகிறது. போன பாசுரத்திலையும் கேசி அப்படிங்கிற அசுரனை அழித்தது நம்ம பார்த்தோம். இந்த பாசுரத்திலையும் கேசி அப்படிங்கிற அசுரன் குதிரை வடிவத்துல வர்றான். அந்த கருப்பு நிற குதிரை, கருப்பு நிற குதிரையுடைய வடிவத்துல வந்த கேசி அப்படிங்கிற அசுரனை வதம் செய்து கிருஷ்ண பரமாத்மா அப்படி ஒரு வீர தீர செயல்ல ஈடுபடுறாரு. அந்த காட்சி தான் இங்க விளக்கப்படுது. இந்த இடத்துல வந்து என்கிட்ட இது கழுதை வதம்னு நினைக்கிறேன், ஆனா நான் ஒரு குதிரையா பாவிச்சு அங்க வச்சிருக்கேன். சோ அது வந்து நீங்க விமர்சனம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் அன்போட கேட்டுக்கிறேன். கிருஷ்ணருடைய பராக்கிரமங்களை மீண்டும் மீண்டும் ஆண்டாள் ஸ்லாகிச்சு சொல்றா. இந்த பாசுரத்துல மல்லர்கள் வர்றாங்க. கம்சன் அனுப்பி வைக்கிற மல்லர்கள் வந்து கிருஷ்ணரோட யுத்தம் பண்ணி கிருஷ்ணரை கொல்லணும்ட்டு வர்றாங்க. அந்த மல்லர்களை கிருஷ்ணர் துவம்சம் பண்றாரு இல்லையா, அந்த வீர தீர பராக்கிரம செயலை ஸ்லாகித்து ஆண்டாள் கூறுகிறாள். அதுதான் இங்க அந்த மல்லர்களோடு பண்ணக்கூடிய யுத்தம் வந்து இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. கிருஷ்ணருடைய வீர தீரம் பேசப்படுகிறது. தன்னுடைய தோழிகள் எல்லாரையும் சமமா பாவிச்சு ஒருத்தி சற்று கோபமாக அல்லது சற்று வருத்தமாக இருந்தாலும் அவளையும் அரவணைச்சுதான் ஒரு கூட்டு பிரார்த்தனையில கலந்துக்கணும், எல்லாரும் ஒற்றுமையா விளங்கணும், பெண் தோழிகளுக்குள்ள எந்த ஒரு சலசலப்பும் சஞ்சலமும் இல்லாம எல்லாரும் ஒற்றுமையா விளங்கணும் அப்படிங்கிறத ஆண்டாள் வலியுறுத்தக்கூடிய பாசுரமாக இந்த Pasuram விளங்குகிறது. இந்த பாசுரத்தில் பேசப்படக்கூடிய பெருமாளை நம்ம இப்ப தரிசனம் பண்ணிக்கலாம். தேவாதி தேவன் வரதராஜ பெருமாள், தேவராஜ பெருமாள் என்று அழைக்கப்படக்கூடிய சின்ன காஞ்சிபுரம்னு சொல்லக்கூடிய அத்திகிரியில வரதராஜ பெருமாள் எழுந்தருளி பெருந்தேவி தாயாரோடு அருள்பாலிக்கக்கூடிய அந்த காட்சி தான் இங்கே நம்ம திவ்ய தேச பெருமாளாக 8வது பாசுரத்துல நம்ம பார்க்கிறோம். பெருந்தேவி தாயாருடன் அத்திவரதர் எழுந்தருளி இருக்காரு. அவருடைய சிறப்புல கையில வந்து அந்த தாழம்பூ வச்சிருப்பாரு. அதுதான் அவருடைய அலங்காரத்துல தாழம்பூவை கையில தாங்கி வரக்கூடிய பெருமாளாக அத்திவரதர் காட்சியளிக்கிறார். வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார் அவ்வளோ அழகா இருப்பாங்க. அவங்கள பார்த்தா ரொம்ப திவ்யமா இருக்கும். வார வாரம் அந்த சுக்கிரவாரத்து தரிசனம் வந்து பாக்குறதுக்கு கண்கோடி வேண்டும் அப்படிங்கிறாங்க. எனக்கும் அந்த ஆசை இருக்கு. விரைவில் அந்த ஆசையும் நிறைவேறும் அப்படின்னு நான் நம்புறேன். அத்திவரதர் பெருந்தேவி தாயார், வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார் தான் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம்.
Thiruppavai பாசுரம் 8. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மாணிக்க வாசகர் அருளிய Thiruvembavai பாசுரம் 8. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்பு தோழியே, கோழி கூவிவிட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன, சரிகம பதனி என்னும் 7 ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன, நம் அண்ணாமலையார் கோவிலில் வெண்சங்குகள் முழங்குகின்றன. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் ஒளி வீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளை பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய். இந்த உறக்கத்துக்கு சொந்தமானவளே, இன்னும் பேச மாட்டேன் என்கிறாயே, வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி தெரியுமல்லவா? அவர் வராக வடிவமெடுத்து சிவனின் திருவடி காணச் சென்றவர். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு.